திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் பொன்னேரி தொகுதியின் சார்பில் நடைபெறுகின்ற இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்வில் இந்த கழகத்தை கட்டி காத்து வருகின்ற ரெண்டு கோடி தொண்டர்களுடைய இதயத்தில் நீங்காத இடம் பெற்றிருக்கின்ற புரட்சி தமிழர் அண்ணன் எஸ் ஆர் விஜயகுமார் என்பதை நிரூபிக்கின்ற வகையில், அண்ணன் எஸ் ஆர் விஜயகுமார் என்றால் கழகத்துடைய மாணவர்கள் என்பதை நிரூபிக்கின்ற வகையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் இந்நாள் கழகத்துடைய மாணவர் செயலாளரும் புரட்சி தலைவி அம்மாவுடைய போர்ப்படை தளபதியாகவும் புரட்சி தமிழர் இபிஎஸ் உடைய போர்ப்படை தளபதியாகவும் வருகை தந்திருக்கின்ற எங்கள் பாசத்திற்கும் அன்புக்கும் உரிய பாசமிகு அண்ணன் எஸ் ஆர் விஜயகுமார் முன்னாள் எம்பி அவர்களை திருவள்ளூர் வடக்கு மாவட்டத்தின் சார்பில் வருக வருக என்று வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்வில் பங்கு கொண்டு செல்வகுமார் அவர்களே, அதே போன்று ஆரணி பேரூர் கழக செயலாளர் ஏ எம் தயாளன் அவர்களே, மீஞ்சூர் பேரூர் கழக செயலாளர் பட்டாபிராமன் அவர்களே, அதே போன்று பயிலர் வட்டக்கழக செயலாளர் காமராஜ் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கு கொண்டிருக்கின்ற மாவட்டத்துடைய பொறுப்பாளர்கள் அண்ணன் பொன்னுதுரை அவர்களே, அக்கா சுமித்ரா குமார் அவர்களே, சேமலா தனராஜ் அவர்களே, எஸ் எம் அவர்களே, அதே போன்று இந்த நிகழ்வில் பங்கு கொண்டிருக்கின்ற உபயதுல்லா அவர்களே, வெற்றி என்கின்ற ராமமூர்த்தி அவர்களே, திருமலை அவர்களே, ஒன்றிய மாணவர் சின்ன சின்ன வினோத் அவர்களே, அன்புக்குரிய என் ஆறுமுகம் அவர்களே, சிவலிங்கம் அவர்களே, ராஜா அவர்களே, ஜெய ரமேஷ் அவர்களே, பங்கு கொண்டிருக்கின்ற
இந்த பகுதி தீபன்
இந்த பகுதியுடைய பொறுப்பாளர் தீபக் அவர்களே மற்றும் இளவரசன் அவர்களே, அதே போன்று இந்த நிகழ்வில் பங்கு கொண்டிருக்கின்ற இருங்க பேர் பேரெல்லாம் சொல்லிட்டு பிறகு போட்டாதான் இந்த நிகழ்வில் பங்கு கொண்டிருக்கின்ற நான் போட்டிருப்பேன். அவர் போடுப்பா முதல்ல.
ஆர் பிரகாஷ் அவர்களே, நாவலூர் முத்துக்குமார் அவர்களே, செல்வகுமார் அவர்களே, தயாளன் அவர்களே, பட்டாபுரம் அவர்களே, காமராஜ் அவர்களே மற்றும் பொன்னுதுரை அவர்களே, சுமித்ரா குமார் அவர்களே, சியாமலா யாருன்னா கலைஞர் கருணாநிதி தான். போய் அவர்கிட்ட உதவி கேட்கலான்ட்டு கருணாநிதியை போய் சந்திச்சு உதவி கேட்குறாங்க. அப்போ கலைஞர் வந்து தமிழ் தமிழை பற்றி பேசுகிறாரு, இலக்கியத்தை பற்றி பேசுகிறாரு, வரலாறை பற்றி பேசுகிறாரு, எல்லாம் பேசி முடிச்சுட்டு தமிழ் புத்தகத்தை எடுத்து கையில் கொடுத்து, நம்ம என்னால் எதுவும் உதவி பண்ண முடியாது, அந்த புத்தகத்தை வச்சுங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இவங்களுக்கு என்னடா இது, நம்ம ஒரு தமிழ தலைவர் இருந்தார், இவர் நம்ம நம்பி வந்தோம், பெரும் ஒரு பெரிய உதவிகரமாக இருப்பார் நம்பி வந்தோம், இப்படி நம்மளை ஏமாத்திட்டாருன்ட்டு வருத்தத்தோட சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ தளபதி பிரபாகரன், விடுதலை புலி தலைவர் பிரபாகரனுடைய தளபதி கிட்டு சொல்றாரு, நம்ம ஏன் புரட்சி தலைவரை போய் பார்க்கலாம், அவர் ஏதாவது உதவி பண்ணுவார் அப்படின்னு. அப்போ பிரபாகரன் போன விட்டு போன காரணத்தினால்தான், அதனால தான் நம்மளுக்கு வந்து பெரிய பாதிப்பு இருந்தது. ஆனால் எடப்பாடி அவர்கள் சுயமாக
பொன்னேரி தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் திரு திருநியம் பி பலராமன் அண்ணன் அவர்கள் மூன்று சக்கர வண்டியினை இப்பொழுது வழங்குகிறார்கள். அதனை பெறுபவர் மோகன், தந்தை பெயர் ஆறுமுகம். அடுத்த பயனாளி ரெடியா இருங்க. நாகராஜ், அப்பா பேர் லட்சுமி, அம்மா பேர் தனலட்சுமி. நாகராஜ், அம்மா பேர் லட்சுமி, மாப்புஸ்கான் பேட்டை. அடுத்து ரெடியா இருக்குமா?
புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், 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 புரட்சி தலைவர் அம்மாவின் புகழ், புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவர் அம்மாவின் புகழ், புரட்சி தலைவர் அம்மாவின் புகழ்.
ஓங்குக, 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 ஓங்குக.
அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார்.
செல்வமண்ணா டெய்லர் சென்டர் பண்ற. அர்ச்சனா, தந்தை பெயர் திருமலை, வெள்ளிவயல். தனலட்சுமி, கணவர் பெயர் சுந்தர், வழுதிகமேடு. ரூபாவதி, கணவர் பெயர் முத்து, ஞாயிறு. கொஞ்சம் லைனா வாங்க, முன்னாடி வாங்க.
புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ்.
ஓங்குக, ஓங்குக, ஓங்குக.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சித் தமிழர் எடப்பாடியார், புரட்சித் தமிழர் எடப்பாடியார், வருங்கால முதல்வர்.
புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் நூத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா முன்னிட்டு பொதுக்கூட்டத்தினை தலைமையேற்று நடத்துகின்ற மதிப்புக்குரிய மாவட்ட கழக செயலாளரும் பொன்னேரி தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் எங்கள் பாசமிகு அண்ணன் சிறுனியம் பி.
அடுத்து அயன் பாக்ஸ் மாரி, தந்தை பெயர் காசி, திருநிலை.